நம்மளை காக்கிற குலசாமிய எப்பெல்லாம் நினைக்கணும்? ஏங்க ஏன் குலசாமியை நாம நினைக்கணும் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா, எப்போதுமே நம்மளை பற்றி நினைக்கக்கூடிய தெய்வம் குலசாமியா இருக்கிறதுனால நாம நம்ம சாமியை எப்போதுமே நினைக்கல அப்படின்னா எப்பெல்லாம் நினைக்கணும், அதை தான் இன்னைக்கு அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். முதல்ல என் சாமியை நான் ஏன் நினைக்கணும்? ஏங்க, நான் வேலை உண்டு வெட்டி உண்டு, என்னுடைய குடும்பம், என்னுடைய சொந்த பந்தம், என்னுடைய என்னுடைய இன்ப துன்பம் நான் இருக்கனே, நான் ஏன் குலசாமியை நினைக்கணும் அப்படின்னா, நமக்கு கிடைக்கிற இன்பம் துன்பம், நமக்கு கிடைக்கிற உறவுகள், நமக்கு கிடைக்கிற வளர்ச்சி, வருமான, செழுமை, இது எல்லாத்தையும் இது எல்லாம் கிடைக்கிறதுக்கு முழு முதல் காரணமா இருக்கிற நம்ம குலசாமி இருக்கிறதுனால நம்ம சாமி அப்பப்ப நினைக்கணும். இந்த பதிவு குலசாமி இருக்கு என்னைய காத்து நிற்குது அப்படின்னு நம்பி நிற்கிற பெருமக்களுக்கு தான் இன்னைக்கு இந்த பதிவை அறிவு நண்பர்களுக்காக பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, நான் இருக்கேன் அப்படின்னா நான் எப்பெல்லாம் என் சாமியை நினைப்பேன், என் குலசாமியை நான் எப்பெல்லாம் நினைப்பேன், அதைத்தான் அறிவு நண்பர்கள்ட்ட என்னுடைய தனிப்பட்ட கருத்தை நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நான் சாமியாடியா இருந்தேன் அப்படின்னா அந்த சாமியை எப்பயுமே நினைச்சுக்கிட்டு இருப்பேன். நான் ஒரு சாமியாடியா இருக்கேன் அப்படின்னா நம்ம சாமியாடியை பத்தி பேச வேணாம், சாதாரண மக்களை குலமக்களை பத்தி பேசுவோமே. சரி, நான் ஒரு சாதாரண குலமக்களா இருக்கேன், நான் எப்ப என்னுடைய குலசாமியை நான் எப்பெல்லாம் நினைப்பேன் அப்படின்னா, எனக்கு ஒரு கஷ்டம் வரும்போது, நான் கஷ்டப்படும் போது வேகமா ஓடி போய் அந்த சாமியை, ஐயா என் கஷ்டத்தை தீர்த்து கொடு அப்படின்னு அந்த கஷ்டம் வரும்போது மட்டுமே நான் நான் சாமியை தேட மாட்டேன். அப்படி அந்த சாமியை நான் தேடினேன் அப்படின்னா நான் ஒரு சுயநலவாதிக்கு சமமா நான் கருதப்படுவேன். அப்ப நான் எப்பெல்லாம் அந்த சாமியை நினைப்பேன் அப்படின்னா, எப்போதெல்லாம் எனக்கு நல்லது நடக்குதோ, எப்போதெல்லாம் என் மனசு மன மகிழ்வோட ஒரு அழகான ஒரு மகிழ்ச்சி, ஒரு இன்பம் கிடைக்குதோ, அப்போதெல்லாம் நான் என் சாமியை நினைப்பேன். சரிங்க, இது எல்லாருக்கும் நீங்க என்னங்க என்ன புதுசாவா சொல்ல போறீங்க, இது எல்லாத்துக்கும் இருக்கிறது தானேங்க. நீங்க என்னங்க புதுசா ஏதாவது சொல்லுவீங்கன்னு பார்த்தா நீங்க இது சாதாரண கா ஒரு ஒரு சில ப விஷயங்களை சொல்லி வரீங்கன்னு சொல்லலாம். சரி, இது இல்லாம வேற எல்லாம் நான் எப்பெல்லாம் நினைப்பேன் என் சாமியை, என்னை காக்கிற குலசாமியை நான் எப்பெல்லாம் நினைப்பேன் தெரியுமா? எங்கெல்லாம் என்னுடைய என்னுடைய பார்வைக்கு ஒரு தாய் மகள், ஒரு குடும்பத்துல இருக்கிற அந்த மகிழ்ச்சி, ஒரு மக்கள் ஒன்றிணைகிற நிகழ்வு எப்படி அது போன்று எப் எங்கெல்லாம் நான் அது போன்ற அந்த ஒற்றுமையால் கிடைக்கிற இன்பத்தை நான் பார்க்கிறேனோ அப்போதெல்லாம் என் குலசாமியை நான் நினைப்பேன். ஏன் அப்படின்னா என் குலசாமி அதைத்தான் விரும்பும், எல்லா பிள்ளைகளையும் ஒன்றா கட்டி இணைக்க அந்த எல்லையில நிக்க ஆசைப்படுறது என்னுடைய குலசாமி. அப்ப எங்கெல்லாம் ஒற்றுமையா சனம் ஒண்ணுக்கு ஒண்ணு துணையா நிக்குதோ அங்கெல்லாம் அந்த சாமிய ஒரு கணம் நினைச்சு என் மனசுல வணங்கி அந்த சாமியை நான் நினைப்பேன். சரி, இது இல்லாம என் சாமியை நான் எப்பெல்லாம் நினைப்பேன் அப்படின்னா, என் சாமியை நான் எப்பெல்லாம் நினைப்பேன் அப்படின்னா, நான் எங்க ஒரு சில இடங்கள்ல நான் பார்க்கிறேன், ஒரு ஆலயம் இருக்கு, அந்த ஆலயத்துல அந்த ஆலயம் பராமரிக்கப்படாம இருக்கு, அந்த ஆலயம் இப்படி இருக்கே அப்படின்னு என்னுடைய மனசு எப்படி என் சாமியை தேடி, இதே மாதிரி தானே என்னுடைய சாமி இருக்கும், இதே மாதிரி தானே என்னுடைய சாமியும் மக்கள் போகாம இருப்பாங்க, இதே மாதிரி தானே இப்ப இருக்கிற என் சாமியும் யாரும் பார்க்காம வணங்காம இருப்பாங்க அப்படின்னு அந்த நேரத்துல என் சாமியை நான் நினைப்பேன். சரி, வேற எப்பெல்லாம் என் சாமியை நினைப்பேன்? என்னுடைய தெய்வத்தை நான் எப்ப நினைப்பேன் அப்படின்னா, எனக்கு எப்படி ஒரு சில நிகழ்வுகளோ அல்லது கனவுகளோ வரும்போது அந்த தெய்வத்தை நான் நினைப்பேன். சரி, என் சாமியோட உருவம் கொண்ட அத்துணை அசல் அந்த உருவங்களை நான் பார்க்கும்போதெல்லாம் என் சாமியை நினைப்பேன். என் சாமி என் அப்பனா வரும், என்னுடைய மேல் அதிகாரியா வரும், இல்ல என்னுடைய ஒரு பெரிய உயர்ந்த இடத்துல இருக்க ஒரு மேன்மக்களா அந்த உருவத்தை காட்டும். அந்த உருவத்தை நான் எப்பெல்லாம் பார்க்கிறேனோ அப்பெல்லாம் அந்த என்னுடைய குலசாமி, ஐயா இவர் உருவத்துல தானையா என் குலசாமியே வந்துச்சு, இவர் உருவத்துல தானையா என் குலசாமி வந்து எனக்கு காட்சி கொடுத்துச்சு, இவர் ஒவ்வொரு உருவத்துல தானப்பா வந்து எனக்கு இந்த சங்கடங்கள் நீக்கி கொடுத்துச்சுன்னு எப்போதெல்லாம் அவரை நான் பார்க்கிறேனோ அப்போதெல்லாம் அவரை நினைப்பேன். ஒரே ஒரு உண்மையான நிகழ்வு சொல்ல ஆசைப்படுறேன். ஒருத்தர் இருக்காரு, ஒரு இடத்துல வேலை செய்யறாரு. வேலை செய்யும் போது அவருடைய அவருடைய மேல் அதிகாரி, மேல் அதிகாரினா உயர்ந்த இடத்துல இருக்கிறவரை, அவர் சாமியா, அவர் ஒரு சாமியாடி, அவர் மேல அந்த சாமி அவருடைய உருவத்துல வரும்போது தான் மேல வந்த சாமியை முழுமையா உணர்றாரு. அப்ப தொழில் செய்யற இடத்துல இன்னொருத்தர் சொல்றாரு, அவரு அவர் என்ன சொல்றாரு, அவரை அந்த மேலதிகார குறை சொல்றாரு. அப்ப அவர் சொல்றாரு, ஏப்பா ஏய் யாரை பார்த்து என்ன சொல்ற, அவரு அப்படியெல்லாம் இல்லையா, அவர் என் குலசாமிக்கு சமமா என் சாமியே அவருடைய உருவத்தை காட்டுச்சப்பா, உண்மையா நீதியா சத்தியமா இருக்கிற பெருமக்கள் தாயா அவர்கள், அவர்களுடைய உருவத்தை தான் அந்த சாமி எடுத்து நமக்கு காட்டும், அவரை பத்தி அப்படிலாம் சொல்லாத அப்படின்னு அந்த தொழில் செய்யற மற்றொரு நபர்கிட்ட சொல்றாரு. அப்ப என் சாமி எடுத்த உருவத்தை நான் எங்கெல்லாம் பார்க்கிறேனோ, அது ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், இது போன்று மேல் அதிகாரியாக இருக்கலாம், அல்லது ஒரு ஆகச்சிறந்த மக்களுக்காக போராடும் போராளியா இருக்கலாம், அல்லது என்னுடைய தாயாக தந்தையாக என்னுடைய ஒரு பெரிய ஒரு மூத்த பெரியோராக கூட இருக்கலாம். அவர்களை பார்க்கும் போதெல்லாம் நான் என் சாமியை நான் நினைப்பேன். சரி, வேற எப்பெல்லாம் என் சாமியை நினைப்பேன் அப்படின்னா, நான் நல்லா இருக்கேன், எப்படி? எனக்கு நல்ல உணவு கிடைக்குது, எனக்கு நல்ல ஒரு உடுத்த உடை கிடைக்குது, நான் நல்லா இருக்க இடமா இருக்கேன் அப்படின்னா அந்த சாமியை நான் நினைப்பேன். எப்படி? இதே மாதிரி என் சாமிக்கு எல்லாம் கிடைக்குமா, கிடைக்குமே, கிடைக்கணுமே அப்படின்னு ஆதங்கப்பட்டு என் சாமியை நான் நினைப்பேன். சரி, வேற எங்க நினைப்பேன்? ஒரு கோவில் திருவிழா கும்பிடுறாங்க, நல்லா அங்காளி வங்காளிகள் ஒன்று சேர்ந்து கரகத்தை சோடிச்சு அப்படியே அழகா பார்க்கவே அப்படியே கண்ணுக்கு லட்சணமா அந்த சாமியை சோடிச்சு ஆடி பாடி போறாங்க. அந்த நேரத்துல என் சாமியை நினைப்பேன். இது மாதிரி எப்பப்பா நம்ம சாமியை கும்பிட போறோம், இது மாதிரி எப்பப்பா நம்ம சாமியை வணங்க போறோம், இது மாதிரி எப்பப்பா நம்ம அங்காளி வங்காளி பெருமக்கள் எல்லாரும் ஒண்ணு சேர போறாங்க, இது மாதிரி எப்பப்பா வானுக்கு எப்படி வானத்துக்கும் பூமிக்கும் அந்த சாமியை அதனுடைய பெயரை சாமி ஆடி போற மாதிரி என் எல்லையில எப்பயா என் சாமி ஆடி போக போகுது அப்படின்னு நான் நினைப்பேன். சரிங்க, வேற எங்க நினைப்பேன்? என்னை காக்கிற குலசாமிய நான் வேற எங்க நினைப்பேன் அப்படின்னா, நான் பார்க்கிற இடம், நான் செய்கிற செயல் எல்லா இடங்கள்லையும் என்னுடைய தெய்வத்தோட பெயரை பதிவு செய்வேன். நான் ஒரு எழுத்து எழுதுறேன் அப்படின்னா அந்த எழுத்து எழுதுற எழுத்துல என் சாமியோட பெயரை நான் எழுதுவேன். நினைவு கொள்ள ஒரு சில முக்கிய சொற்களை நான் வைக்கிறேன், ஞாபகம் வைக்கணும்னா என் சாமியோட பெயரை நான் வைப்பேன். இப்படியெல்லாம் நம்ம நம்ம குலசாமியை நினைப்போம். அது மாதிரி நானும் நினைப்பேன். சரி, வேற எங்கெல்லாம் குலசாமியை நான் நினைப்பேன்? அதாவது இந்த இடத்துல நானுன்னு சொல்றது சத்தியமான மக்க, உண்மையான மக்க, சாமியாடி ஒரு மக்க, குலதெய்வத்தை உயிருக்கு உயிரா நேசிக்கிற ஒரு மக்க. அது அறிவு நண்பர்கள் புரிஞ்சுக்கிறணும். சரிங்க, வேற எங்க என் சாமி நினைப்பேன் அப்படின்னா, ஒரு புள்ள கஷ்டப்படுது, ஒரு குடும்பம் கஷ்டப்படுது, சிக்கி சீரழியுது, வறுமையில ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஐயா மனமிறங்கி வர வேணாமா, பாருயா இந்த குடும்பம் எவ்வளவு கஷ்டப்படுது, அந்த கஷ்டத்தை நீ தீர்த்து தீர்த்து கொடுக்கணும்லப்பா, உன் கண்ணு முன்னாடியே என் கண்ணு முன்னாடியே இது நடக்குதே, அது உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லதை செஞ்சு விடு அப்படின்னு என் சாமிகிட்ட கோரிக்கை வைப்பேன். சரி, வேற எப்படிலாம் என் சாமியை நினைப்பேன் அப்படின்னா, என் சாமிக்கு நான் போகலாட்டினாலும் மற்ற சனம் போய் அந்த சாமியை கும்பிடும்போது அந்த செய்தியை காதுல கேட்கும் போதே மன மகிழ்ச்சியோட, அப்பா நம்ம சாமி நல்லா கும்பிடுறாங்கப்பா, நம்ம சாமிக்கு தேவையான பூசை புனஸ்காரத்தை கொடுக்குறாங்கப்பா, நம்ம எல்லைக்கு நம்ம சாமியை போய் வணங்குறாங்கப்பா அப்படின்னு என் சாமியை நான் நினைப்பேன். சரி, வேற எங்கெல்லாம் என் சாமியை நினைப்பேன் அப்படின்னா, ஒரு சாமியாடி பரிபூரணமா வந்து நல்லா வாக்கு சொல்லும் போது இதே மாதிரி நம்ம சாமியும் வந்து நம்ம எல்லையில நம்ம மக்களுக்கு வாக்கு சொல்லாதா, பொய்யாவும் போலியாவும் இல்லாம உண்மையா நூத்துக்கு நூறு சதவிகிதம் அந்த சாமி இறங்காதா, எல்லா மக்க அந்த எல்லையில தேடி வர்ற பிரச்சனைகளோட அந்த நிறை குறைகளை நம்ம சாமி தீர்த்து கொடுக்காதா அப்படின்னு ஏக்கத்தோட என் சாமியை நான் நினைப்பேன். சரி, வேற எப்பெல்லாம் என் சாமியை நினைப்பேன் அப்படின்னா, எப்படி சொல்றது, நானு எப்படி நானு ஒரு சில தீய வினைகளால நான் கஷ்டப்பட்டு நிற்கும் போது, ஐயா முடியல, ஒரு கணம் என்னைய பாரு, இதை எனக்கு சரி பண்ணி கொடு அப்படின்னு என் சாமிகிட்ட நான் கோரிக்கை வைப்பேன். சரி, வேற எப்ப நான் நினைப்பேன் அப்படின்னா, அநீதியை பார்க்கும்போது, அக்கிரமத்தை பார்க்கும்போது, ஐயா இன்னுமா உனக்கு நீ கோபம் வரல, உன் கண்ணு முன்னாடி இவ்வளவு நடக்குது, இதை பார்த்து நீ சகிச்சு போறியே, ஏயா உன் மனசு கல்லா, இத்தனை அநீதியையும் அக்கிரமங்களையும் நீ எப்படியா உன்னால பார்த்து சகிச்சு போகுது, அதுக்கு ஒரு தீர்வை கூடப்பா, ஒரு ப ஒரு பலாபலனை கூடப்பா, தவறு செஞ்ச மக்களுக்கு அவங்க செய்யறது தவறுன்னு சுட்டி காட்டி அவர்களை நல்ல மக்களா மாத்தி கூடப்பா அப்படின்னு அக்கிரமங்களும் அநியாயங்களும் அநீதிகளும் நடக்கிற இடத்துல என் சாமியை நான் நினைப்பேன். சரி, வேற எங்கெல்லாம் என் சாமியை நினைப்பேன் அப்படின்னா, என் குலசாமி எல்லையை நெருங்கின உடனே அந்த மண்ணை பார்த்த உடனே அந்த மண் எனக்கு மண்ணா தெரியாது, என் குலசாமி வாழ்ந்த இடமா தெரியும். அந்த குலசாமியோட மண்ணை எடுத்து நெத்தியில பூசும்போது என்னுடைய தெய்வம் எப்படி அந்த எல்லையில பிறந்து வளர்ந்து எல்லா மக்களையும் காத்து மனமகிழ்ச்சியோடு இருக்கோ, அந்த மனமகிழ்ச்சி அந்த மண்ணை என் நெத்தியில பூசும்போது எனக்கு கிடைக்கும். இதானப்பா நம்ம சாமி போன இடம், இதானப்பா நம்ம சாமி நடந்த இடம், இதானப்பா நம்ம சாமி பார்த்து ரசிச்ச இடம், இதானப்பா சாமி வாசம் செஞ்ச வாசம்னு என் சாமி எல்லையை சுத்தி இருக்கிற எல்லா இடங்களையும் நான் ரசிப்பேன். சரி, வேற எங்கெல்லாம் என் சாமியை நினைப்பேன், என்னைய காக்கிற சாமியை வேற எங்க நினைப்பேன் அப்படின்னா, என் தெய்வத்துக்கு எப்படி அந்த எல்லைக்கு ஏதாவது ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு கஷ்டமான ஒரு நிலை அந்த குலதெய்வ எல்லைக்கோ அல்லது அந்த குலதெய்வ கட்டிடங்களுக்கோ அல்லது குலதெய்வ திருவுருவ சிலைக்கோ அல்லது அந்த குலதெய்வத்தை சுமக்கிற சாமியாடி வரும் மக்களுக்கோ ஒரு சில நடக்கக்கூடாத காரியங்கள் நடக்கும்போது அந்த தெய்வத்தை நான் பரிபூரணமா நினைச்சு இதை எப்படி ஐயா சரி பண்ண போற அப்படின்னு என் சாமிகிட்ட கேள்வியை முன் வைப்பேன். சரிங்க, வேற எப்படிலாம் என் சாமியை நினைப்பேன் அப்படின்னா, நான் சாமியாடியா இருக்கேன். இப்ப நம்ம சாமியாடியை பத்தி பேசுவோமே. இப்ப வரைக்கும் பேசுனது சாதாரண மனுஷன். ஒரு சாமியாடியா இருந்தா அந்த சாமியாடி எப்ப அந்த சாமியை நினைப்பாரு, எப்பெல்லாம் நினைப்பாரு அப்படின்னா, அந்த சாமிக்கு நினப்பு ஃபுல்லாவே அந்த அவர் மேல வர்ற சாமியா தான் இருக்கேன் அப்படின்னா, அந்த சாமி அவர் உடல்ல ரத்தமும் சதையும் கலந்து நிற்கும். அவர் செய்யற செயல் நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் எல்லாத்துலயும் அந்த சாமியோட பங்கு இருக்கும். அப்ப நான் ஒரு சாமியாடியா இருக்கேன் அப்படின்னா நான் எப்ப என் சாமியை நினைப்பேன் அப்படின்னா, என் சாமியை எந்த நேரமும் நினைச்ச மானியமா தான் இருப்பேன். எனக்கு நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் அந்த தெய்வத்தை நான் நினைச்சுக்கிட்டே இருப்பேன். சரி, வேற எப்ப என் உடம்புல வரும்போது வந்த சாமி பரிபூரணமா நிக்கணும் ஐயா, நல்லா மக்களுக்கு வாக்கு சொல்லணும் ஐயா, இந்த ஆயுதத்தை ஏந்தி இந்த எல்லையில இருக்க சூழ்ச்சிகளையும் சூதுகளையும் மாந்திரிக தாந்திரியங்களையும் காத்து கருப்புகளையும் விரட்டி இந்த உன்னை சுத்தி இருக்க மக்களுக்கு நல்ல செல்வாக்கியத்தை கொடுத்து எல்லா மக்களுக்கும் நல்ல வாழ்க்கையை கொடுக்கணும் ஐயா அப்படின்னு என் சாமியை நான் வேண்டி நிற்பேன். சரி, வேற எப்ப நினைப்பேன், ஐயா என் மேல நிக்கிற பரிபூரணமா நிக்கிற களரி விழா நடக்குது, இந்த தாயை அழைச்சு போறேன், இந்த பிள்ளையை அழைச்சு போறேன், இந்த ஆயுதங்களை நான் அழைச்சு போறேன், இந்த ஆபரணங்களை அழைச்சு போறேன். என் மேல நின்ன நீ உண்மையா இருந்தா, சத்தியமா இருந்தா, எல்லாம் சேர்க்கிற வரைக்கும் என்னைய விட்டு ஒரு கணம் கூட பிரியக்கூடாது. மேல வந்தது மலை போல வந்தது பனி போல விலகாம, மலை போல வந்தது மலையை போல நின்று அந்த எல்லையில ஆபரணங்களையும் பிள்ளைகளையும் அந்த தாயையும் கொண்டு சேர்க்கணும் அப்பா அப்படின்னு என் சாமிகிட்ட கோரிக்கை வைப்பேன். சரி, வேற எப்ப நான் நினைப்பேன் அப்படின்னா, என் நாக்குல நீ வந்து நின்னா, நீ பரிபூரணமா நின்னா ஒரு சொல்லு சொல்லு, வாக்கு சொல்லு. நீ நிக்கல அப்படின்னா நீ வாக்கு சொல்லாத, என்னைய பேச வைக்காத. நீ என் மேல நீ நிற்கும் போது உன்னைய சாதாரணமா பாத்துடக்கூடாது. உன்னைய பாக்குற சனம் கையெடுத்து கும்பிடணும், உனக்கு மாலை மரியாதைகளை செலுத்தணும். நான் அசிங்கப்பட்டாலும் எனக்குள்ள இருக்கிற நீ அசிங்கப்படக்கூடாது அப்படின்னு என் சாமிய பரிபூரணமா என் சாமி மேல இது போன்ற நினைவுகளை நான் நினைப்பேன். சரி, சாமியாடியா இருந்தா வேற எப்ப நினைப்பேன் அப்படின்னா, முச்சந்தியில போகும்போது என் சாமி பரிபூரணம் பண்ணு என் சாமி சொல்லி கொடுக்குற சாங்கியங்களை அந்த இடத்துல அரங்கேற்றுவேன். என் தெய்வத்துக்கு அந்த மக்களுக்கு இடையூறா வர்ற எதா இருந்தாலும் அதை அடிச்சு உடைச்சு அதை ஓட விரட்டி விடுவேன். நாவுல பரிபூரணமா நின்னுச்சு அப்படின்னா அந்த சாமியோட அந்த சக்தியை இந்த ஆகாயத்துக்கும் இந்த பூமிக்கும் இந்த ஐம்பூதங்களுக்கும் அந்த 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 நாவுல அந்த சாமி பேசுற அந்த வல்லமைய இந்த இயற்கைக்கு புரிய வைப்பேன். சரி, வேற எப்பெல்லாம் நிற்பேன் நான் சாமியாடியா இருக்கேன் அப்படின்னா, எப்படி நானும் நல்லதவே செய்யணும், நன்மக்களுக்கு நானும் நல்லதவே செய்யணும், தவறு செய்யறவர்கள் தவறு செய்யக்கூடாது அப்படின்னு அந்த சாமி என் மேல நின்னுச்சு அப்படின்னா அந்த சாமினால நான் நிறைய பகையை நான் வளர்த்துக்குவேன். சரி, என் மேல சாமி நிக்குது அப்படின்னா காலத்துக்கு முன்ன வச்ச காலை முன்ன வைக்க மாட்டேனப்பா, சத்தியமான செயலுக்கு நிக்கிறேன், நீ சொல்லு நான் கட்டுப்படுறேன், இல்லையா என்னுடைய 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 தேகம் மட்டும் இல்லடா, என்னுடைய மயிறு கூட அதுக்கு தலை வணங்காது அப்படின்னு யாரா இருந்தாலும் எதிர்த்து நிற்பேன். சரி, நான் சாமியாடியா இருக்கேன். சாமியாடியா இருக்கும்போது எனக்கு எவ்வளவு சந்தோஷம் இருக்கோ அதுக்கு அதை விட மூணு மடங்கு ஐந்து மடங்கு என் மேல வர்ற தெய்வத்தை எல்லையில இருக்க சாமியை நினைச்சு வலிகளும் வேதனைகளும் இருக்கும். என் சாமிய என்னையா ஓ மக்க ஓ சனா என்னையா இன்னும் ஒன்றிணைக்காம இருக்க, என்னையா உன் கட்டுல உன் கட்டுப்பாட்டுல உன் பிள்ளைய நிக்காம விட்டு விலகி மனசுல ஒண்ணு உள்ளத்துல ஒண்ணு வச்சு நிக்குதே, அதை எப்பப்பா சரி பண்ண போற அப்படின்னு ஒவ்வொரு நாளும் என் சாமிக்கு கேள்விகளை நான் முன் வைப்பேன். சரி, என் மேல நான் ஒரு சாமியாடியா இருந்தேன் அப்படின்னா வேற எங்கெல்லாம் நான் நினைப்பேன் அப்படின்னா, இந்த எல்லையில பேசுற சாமி எப்படி இந்த ஊர் மைக்க உலகமைக்க நாடு மைக்க உன் சக்தி பேசணும் ஐயா, போரசன வாரசனம் உன்னைய வணங்கணும், அதே சனத்துக்கு வைக்கிற கோரிக்கையை நீ நிறைவேற்றி கொடுக்கணும், அதே சமயம் எல்லையை சுத்தி காவலா நிக்கணும், ஊரை காக்கணும், மக்களை காக்கணும், எல்லையை காக்கணும் அப்படின்னு என் சாமிய பரிபூரணமா என் சாமிக்கு அன்பான ஒரு கோரிக்கைய அந்த இடத்துல நான் ஆணையிடுவேன். சரிங்க, என் சாமி வேற எப்பெல்லாம் என் சாமி நான் நினைப்பேன் அப்படின்னா, எப்படியே உலகமே சொன்னாலும் என் மேல சாமி இல்லை அப்படின்னு சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன். அதே சமயம் என் மேல சாமி இல்லை அப்படின்னா அந்த உலகமே இருக்குன்னு சொன்னாலும் நான் ஏத்துக்க மாட்டேன். ஏன் அப்படின்னா என் மேல வர்ற தெய்வத்துக்கு என்னை காக்கிற சாமிக்கு உண்மையா இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போலாங்க. சாமியாடி எப்படி அப்படின்னா, சாமியாடிகளுக்கு உலகமே அந்த உடம்புல வர்ற சாமி தான். என் எல்லா நேரமும் எல்லா திசைகளும் எல்லா நல்ல நிகழ்வுகளும் கெட்ட நிகழ்வுகளும் எல்லா இடங்கள்லையும் அந்த சாமியாடி பெருமக்கள் சிந்திக்கிறது எல்லாமே அந்த சாமியை பத்தி தான். ஏன் சாமியாடி அப்படின்னா, சாமி ஆடி அப்படின்னா இந்த உடலுக்குள்ள உயிரும் இதயமும் எப்படி இருக்கோ அதே மாதிரி அந்த சாமி உள்ள இறங்கி நின்றுங்க. அப்ப அந்த சாமியாடி பெருமக்கள் ம வயிற்றுல நெருப்ப கட்டினதுக்கு சமம், மடியில நெருப்ப கட்டினதுக்கு சமம். அதனாலதான் சாமியாடி பெருமக்கள் எப்போதுமே அந்த தெய்வத்தை நினைப்பாங்க. சாமியாடி பெருமக்கள் அந்த தெய்வம் இட்ட கட்டளையை நிறைவேற்ற துடிப்பாங்க. சாமியாடிகள் அந்த அதிகாரத்தை சரியா பிரயோகப்படுத்தணும், நன்மக்கள் நல்லா அவர்களுக்கு நல்வொரு அழகான வசதியை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு சாமியாடி பெருமக்கள் நிறைய பகைகளை சம்பாதிச்சு உறவுகளை விருப்பு வெறுப்புகளை தாண்டி உண்மையான தெய்வத்துக்கு மட்டுமே அதனுடைய உருவம், அதனுடைய பேச்சு, அதனுடைய செயல் இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு காற்ற அந்த ஒரு அழகான நிலையை உருவாக்கி கொடுக்கறது சாமியாடி பெருமக்கள் தான். அப்படி வணங்குற அப்படி காக்கிற நம்ம குலசாமியை நாம எப்பெல்லாம் நினைப்போம், சாமியாடியா இருந்தா அந்த தெய்வத்தை எப்படியெல்லாம் நினைப்போம் அப்படிங்கிறத நான் அறிஞ்ச ஒரு சில விஷயங்களை அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.